திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழக முதல்வரின் மகத்தான மக்கள் பணி திட்டங்களை பொதுமக்களுக்கு விளக்கிடும் வகையிலும் வரும் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு 40 நமதே நாடும் நமதே என்ற முழக்கத்துடன் தமிழகம் முழுவதும் LED பிரச்சார வாகனம் மூலம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக எழும்பூர் தெற்கு பகுதிக்கு உட்பட்ட 58வது வட்டத்தில் 40 நமதே நாடும் நமதே என்ற முழக்கத்துடன் LED பிரச்சார வாகனம் வந்தடைந்தது. அதனை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தும் வகையில் பெரியமேடு நேவல் மருத்துவமனை சாலை அருகே பொதுமக்கள் காணும் வகையில் LED பிரச்சார வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், 58வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி ஸ்ரீதர் மற்றும் வட்ட செயலாளர் விஜயகுமார் உள்ளிட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர்.
மேம்படுத்துவதற்கான பல திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது திராவிட முன்னேற்றக் கழகம்.
வீட்டை இரும்பு கூட்டின் கதவை திறந்து பெண் அடிமைத்தனத்தை தகர்த்து பெண்களுக்கான சமூக பொருளாதார விடுதலையை மீட்க இந்த 2 ஆண்டு எத்தனை திட்டங்கள். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதியை தர விடுதி பயண திட்டம், பசியோடு பள்ளிக்கு வர குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், உயர்கல்வி கற்க வருகிற மாணவியருக்கு 1000 ரூபாய் வழங்குகிற புதுமைப்பெண் திட்டம், மகளிருக்கான உரிமையை கொடுக்கணும், அவங்க உழைப்பு அங்கீகரிக்கணும் உருவாக்குற திட்டம்தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்.